ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசர் மதிப்புக்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு பாவக பாவத்துவமும். பாவகம்னா ராசிங்க, பாவத்துவம்னா தெரியும். குருஜி ஐயா அவர்களுடைய சுபத்துவ பாவத்துவத்துலதான் ஜாதக பலனே இருக்கு. இது மிக உறுதியான விஷயம். பாவக பாவத்துவமும், பாவத்துவம் முதல் கிரகம் சனிதானே, இருட்டு கிரகம் தானே, அவருடைய தொடர்பும் மூத்த சகோதரரின் திருமண தாமதமும். மூத்த சகோதரருக்கு திருமண தாமதம் ஆகுதுங்க. இப்ப மரபு ரீதியா பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்துல 3 ஆண்கள் ஒரு பெண் பிறந்திருக்காங்க வச்சுக்கோங்க, தங்கச்சி. இப்ப மூத்தவர்களா கூட இருக்கலாம். முதல்ல பெண்ணுக்கு தான் திருமணம் பண்ணுவாங்க, எல்லா இனங்கள்லயும் அது உண்டு. பிறகு அந்த மீதம் இருக்கிற ஆண்கள்ல மூத்தவருக்கு திருமணமும், ரெண்டாவதுக்கு அடுத்தும் இறுதியா உள்ளவருக்கு கடைசியும் நடக்கிறது. இது வந்து நடைமுறை, சரியா? சில இடங்கள்ல மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அவங்க உங்க ஜாதகப்படி. அந்த அமைப்புல தான் இதை சொல்றேன். மூத்தவர் தான் திருமணம் நடக்கணும், அவருக்கு நடக்கல, இவர் இளையவர், அவருக்கு திருமணம் நடந்துருச்சு, குழந்தையும் பிறந்துருச்சு. மூத்தவருக்கு பிறகு திருமணமாகி கல்யாணம் குழந்தை பிறந்துருச்சுங்க. இதைத்தான் விளக்க போறேன். இதற்கு முன்னால எனது Astro sai selvam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் உங்களுக்கு நீங்கள் திரையை தொட, அதாவது என்னுடைய சேனலை டச் பண்ணாமலே உங்கள் பார்வைக்கு வரும். ஷேர் செய்தீர்களானால் நீங்க மட்டும் இல்லை, உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்லாம் இந்த சேனலை என்னுடைய பதிவுகளை பார்த்து நுணுக்கத்தை உணர்ந்து கொள்ளலாம். மிக நுணுக்கமான வீடியோக்கள் தான் தர்றேன். அதன் மூலம் ஜாதகத்தை, தங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கொள்ள ஒரு வாய்ப்பாக இருக்கும். கட்டண முறையில் மட்டும்ங்க. தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டினால் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு தெளிவாக பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இப்ப பார்க்க ஜாதகத்தை பார்ப்போமுங்க. இப்ப இவர் வந்து ஆண் வந்து 22/4/1983 4:37 மதியம் மதுரையில் பிறந்திருக்காரு. மகம் இரண்டாம் பாதம், ஜனனகால தசா இருப்பு, சந்திரனுக்கு சாரம் பார்க்கணும். ஜனனகால தசா இருப்பு மகம் 2 நாள கேது தசை 3 வருஷம் 11 மாதம் 26 நாட்கள் இருக்குது. சந்திரனோட ஒளிநிலையை அவசியம் பார்க்கணும். சுக்லபட்ச துவாதசி நல்ல ஒளிநிலை தான். இப்ப விஷயத்துக்கு வருவோம். ஒரு ஜாதகருக்கு ஒரு ஜாதகத்துல அவருக்கு மட்டும் இல்லாம உயிர்காரகங்கிற உறவு முறைகளுக்கும் பார்க்கலாம். தாயை பற்றி அறியலாம், தந்தையை பற்றி அறியலாம், தாய் மாமனை பற்றி அறியலாம். எத்தனை பேரும் சொல்ல முடியாது தாய் மாமன், அதை வந்து அவங்களுடைய தரத்தை சொல்லலாம். அடுத்து சகோதரர்கள், அதுவும் எத்தனை பேரும் சொல்ல முடியாதுங்க. ஆண் பெண் சகோதரம் இருக்கா, நான் சகோதரம் தான் சொல்லுவேன், வந்தவன் நிரூபிக்கிறது. மூத்த சகோதரம் இருக்காங்க, அல்லது இவரே மூத்தவர், இளைய சகோதரம் இருக்காங்க, இவருக்கு பின்னாடி சகோதரம் இல்லை அப்படின்னு ஒவ்வொரு ஜாதகத்தை விளக்குவேன். சகோதரம் தான் எடுக்கணுடைய, ஆண் பெண்கிறது ஆராய்ச்சி நமக்கு தேவையில்லை. இப்ப அது துருவ கணிதத்தில் செய்கிறது, அதெல்லாம் இப்ப பழமையான விஷயங்கள், அதை வந்து நம்ம மனசுல வைக்க வேணாம். அதே மாதிரி இப்ப இந்த ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா ஜாதகருக்கு ஒரு ஜாதகருக்கு இளைய பிறவியை பார்க்கறதுக்கு 3ஆம் இடம் சகோதர ஸ்தானம், பொது சகோதர ஸ்தானம். 3ஆம் இடத்துக்கு கிடைக்கின்ற சுபத்துவ பாவத்துவம், 3ஆம் அதிபதி கிடைக்கின்ற சுபத்துவ பாவத்துவம், செவ்வாய்க்கு கிடை காரகன் செவ்வாய்க்கு கிடைக்கக்கூடிய சுபத்துவ பாவத்துவம், இது வந்து இளையவங்களை பார்க்கறது. மூத்தவங்களுக்கு பொதுவான சகோதர ஸ்தானமான 3ஆம் இடத்துக்கு கிடைக்கக்கூடிய சுபத்துவ பாவத்துவம், 3ஆம் அதிபதிக்கு கிடைக்கக்கூடிய சுபத்துவ பாவத்துவம், சகோதரக்காரகன் செவ்வாய்க்கு கிடைக்கிற சுபத்துவ பாவத்துவம், 11ஆம் இடம் மூத்த சகோதரம் அதுக்கு கிடைக்கிற சுபத்துவ பாவத்துவம். இதை கரெக்ட் அந்த சுபத்துவ பாவத்துவத்தையும் அதனுடைய அளவுகளையும் பார்த்தோம்னா பலன்களை தெளிவா சொல்லிடலாமுங்க. இப்ப என்னட்ட பார்க்கக்கூடிய உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இது நல்லா தெரியும். ஜாதகத்தை கிரக வழக்கத்தோட தான் இந்த மாதிரி சொல்றேன். முதல்ல எடுத்த உடனே ஜாதகத்துக்கு பலன் சொல்றது இல்லை. அவர் கொடுக்கறது திருக்கணிதம்னா ஓகே, வாக்கியம்னா திருக்கணிதத்துக்கு மாத்தி பார்க்கிறேன். முதல்ல லக்னாதிபதி வலு அதை பார்த்துடணும், ஆள் ஸ்ட்ராங்கா இருக்கணும்ல, ராசியும் பார்த்தா மேன்மை, அதுக்கு பிறகு ஒரு குணங்கள், இதையெல்லாம் சொல்லித்தான் நீங்க என்ன கேட்குறீங்க அப்படிங்கிற அமைப்பை நம்ம பார்க்குறோம். இது வந்து நடைமுறை. இப்ப பாருங்க, இதுல வந்து இந்த சாதகருக்கு இவருக்கு முதல்ல நடந்துருச்சுங்க, தம்பி இவர், அண்ணனுக்கு லேட் ஆனிச்சு. என்ன காரணம் பாருங்க, 3ஆம் இடத்துல குரு இருக்கு. இது சுபத்துவமான அமைப்பு. பாவத்துவத்தை சொல்லிட்டு அப்புறம் சொல்றேன். 11ஆம் இடத்தை சனி பார்க்கிறாருங்க, அது ஒரு பாயிண்ட். 3ஆம் அதிபதி செவ்வாய் தானே, செவ்வாய் வீட்டுல குரு இருக்கு, அதை பின்னாடி விளக்குறேன். செவ்வாய் வந்து புதனோட சேரக்கூடாது. அந்த இடத்துக்கு 6இல் பாவக, அது பாவத் பாவம் சொல்லுவோம்ல, இந்த இடத்துக்கு 6ல புதனோட சேரக்கூடாதுங்க. புதனும் செவ்வாய் ஒரு ஜாதகத்துல செவ்வாய் புதன் சேரக்கூடாது, விதி விலக்கு இருக்கு. சனி சூரியன் சேரக்கூடாது, விதி விலக்கு இருக்கு. சுக்கிரன் குரு நேருக்கு நேர பார்க்கக்கூடாது, சேரவும் கூடாது. ஆனா ஒரு சுக்கிரனை மட்டும் குரு பார்த்தால் மேன்மை, இப்படிலாம் இருக்கு. இதுக்கு விதி விலக்கு இருக்குது. எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. இதுதான் காரணம்ங்க. 3ஆம் இடம். 11ஆம் இடத்துக்கு சனியின் கடுமையான பார்வை. சரியா? இவங்களுமே ஆறட்டா இருக்கா பாருங்க. இந்த சனியும் சுக்கிரன் ஆறட்டா இருக்காங்களா, இது ஒரு கடுமை. அப்ப சனியினுடைய அந்த கொடூரம் கூடும்னு அர்த்தம். சுக்கிரன் வந்து மறையாம இருந்தாருன்னா அதுக்கு ஒரு பலன். அப்ப பாவத் பாவம் அவசியம், ஸ்தான பலம் அவசியம், அதுக்கடுத்து சுபத்துவ பாவத்துவங்கள், இதை சுத்தி தான் ஜோதிடமே இருக்குங்க. இப்ப 11ஆம் இடத்துக்கு சனி பார்வை இருக்குது. இவருக்கு கிடைக்கல பாருங்க, இவருக்கு கிடைக்கல. இவர் லக்னாதிபதி 8ல இருக்காரு, சரராசி வெளிநாட்டுல இருக்காரு. சரியா? இப்ப இந்த அமைப்புல 11ஆம் இடத்தை அந்த குரு இந்த சனி பார்க்கறதுனாலதான் முதல்ல பாவத்துவம். இவர் வந்து இவர் லக்கணத்தை பார்க்கணும், இவரை சனியோ செவ்வாயோ தொடர்பு கொள்ளல. ஆனால் 11ஆம் இடத்துக்கு சனி பார்வை இருக்குல்ல, அப்ப ஒரு ஜாதகத்தை சொல்லலாம்ல. நான் கேட்டது உங்களுக்கு, அதாவது அண்ணனுக்கு எல்லாமே லேட்டான்னு தான் சொன்னேன். ஒரு விஷயத்தை நம்ம பாயிண்ட் பிடிச்சோம்னா அவங்களே எல்லாமே சொல்லிடுவாங்க. இது ஒரு நுட்பம். சரி, அண்ணனுக்கு சனி பார்வை இருக்குது. இந்த மூணாம் இடத்துக்கு கிரகமே செவ்வாயுமாகி சகோதர காரணம் ஆகக்கூடிய இந்த செவ்வாய் அவருக்கு 6ல போய் ஆட்சி தான் பெறுறாரு, புதன் இருக்கு. இது பாவத்துவத்தை சொல்லிட்டு இப்ப சுபத்துவத்தை சொல்றாங்க. அவருக்கு கல்யாணம் நடந்துச்சு இவருக்கு பின்னாடி. எப்படி 3ஆம் அதிபதி இங்க 3க்கு 6ல மறைஞ்சாலும் ஆட்சி, அங்க சூரியன் நட்பு கிரகம். ஒரு ஸ்தான பலத்துக்கு வந்து கிரகங்கள் சேரும் பொழுது அது ஒரு பலம். இங்க ஒரு குரு இருக்காரு, ஒரு வெளிச்சத்தை கொடுத்துட்டாரு. 11ஆம் இடத்துக்கு சனி பார்வை முதல்ல கடுமையும் குரு பார்வை இருக்கு. இதனால லேட்டா திருமணம்ங்க. இதெல்லாம் அற்புதமான விஷயம். ஒருத்தருடைய பலன்களுக்கு பாவத்துவம் மட்டுமே இருக்கா, பாவத்துவம் சுபத்துவமும் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம உறுதியாக பலன்களை சொல்லலாம். நட்சத்திர முறையில் எந்த பலனும் சொல்ல முடியாது. சுபத்துவ பாவத்துவ அமைப்புல தான் எல்லா பலன்களுமே இருக்கிறது என்று கூறி அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.